6 மணிக்கு மேல சின்ராஸ் அவர்களை எப்படி கையில பிடிக்க முடியாதோ அதே மாதிரி எலெக்ஷன் வந்துட்டா ஊர்ல பல பேரை கையில பிடிக்க முடியாது. ஆமா, மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு 7 கட்டங்களா நடக்கும்னு இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் அறிவிச்சிட்டாங்க. ஏப்ரல் 19ஆம் தேதி முதற்கட்ட வாக்குப்பதிவு நடக்கணும், ஜூன் 1ஆம் தேதி 7வது கட்ட வாக்குப்பதிவு நடக்கணும் தெரிய வந்திருக்கு. இந்த தேர்தலில் வாக்களிக்க பயன்படுத்தக்கூடிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்றத இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் சொல்லியிருக்காரு. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எல்லாமே 100% வந்து முழுக்க முழுக்க பாதுகாப்பானதாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் எல்லா கட்சிகளுமே எந்த விதமான ஒரு பயமும் இல்லாமல் தேர்தலில் வந்து பங்கெடுத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும், இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 40 தடவை நீதிமன்றம் பரிசீலனை செஞ்சு அத்தனையும் நிராகரிச்சிருக்காங்க. அதனால ஓட்டு போடுறவங்க எந்த விதமான ஒரு பயமும் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் ஓட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பக்கம் தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் சரிதான், பட் நம்ம போடக்கூடிய ஓட்டு இவங்களுக்கு தான் போய் விழுகுதா அப்படின்ற ஒரு கேள்விதான் பல பேருக்கு இருக்கு. பட் ஆனால் இந்த தடவை 100% அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.